வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த கற்பிட்டி கோட்டையை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த கற்பிட்டி கோட்டை எங்கே இருக்குது, எப்படிப்பட்ட இடம் அப்படின்னு சொல்லி சுவாரஸ்யமாக பேச போகிறோம். தொடர்ச்சியாக அந்த காணொலியை பாருங்கள், உங்களுக்கும் பிரயோசனமாக அமையும். கற்பிட்டி கோட்டை என்பது இலங்கையில் கட்டப்பட்ட ஓர் இடச்சு கோட்டையாகவும் இருக்கிறது. அதாவது 1667ஆம் ஆண்டிற்கும் 1676ஆம் ஆண்டிற்கும் இடைப்பட்ட காலப்பகுதியில் தான் கட்டப்பட்டதாக இருக்கிறது. புத்தளம் கடநீரேரிக்கு அருகாமையில் உள்ள குடவாக விளங்கியமையால் கற்பிட்டி முக்கியத்துவம் வாய்ந்த இடமாக கருதப்படுகிறதாம். இலங்கையில் கருவா அதிகம் பயிரிடப்படும் ஒரு பிரதேசமாக புத்தளம் விளங்கியது. இக்கருவாயினை புத்தளத்தில் இருந்து கொழும்பிற்கு எடுத்து செல்வதற்காக இந்த புத்தளம் வழியாக நீர்கொழும்பிற்கு கால்வாய் ஒன்று ஒல்லாந்தரினால் அமைக்கப்பட்டதாம். இந்த கோட்டையானது படிவ பாறைகளையும் முருங்கை கற்களையும் கொண்டு அமைக்கப்பட்டுள்ளதாம். இந்த கோட்டையின் அமைப்பு சதுர வடிவத்தை ஒத்ததாகவும் காணப்படுகிறது. அத்துடன் சுவர்கள் 4 மீட்டர் உயரத்தில் காணப்படுகிறதாம். இந்த கோட்டை 1995ஆம் ஆண்டில் பிரித்தானியிடம் சரணடைந்து பிரித்தானியரது இராணுவத்தின் தேவைக்காக இந்த கோட்டை பயன்படுத்தப்பட்டதாம். 1859ஆம் ஆண்டில் இது கைவிடப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இன்றைய தினம் கிறிஸ்டியனூடாக கற்பிட்டி கோட்டையை பற்றி நாங்கள் பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும், பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.